தேர்தல் வரும்போது நம்மளுக்கு எதிராக அந்த தொகுதியில இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் என்று பேசறதுக்கு பிரச்சாரத்துக்கு கண்டவன் கிட்ட காசை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க நீ எங்களுக்கு எதிராக அங்க பண்ணினா உங்க சமுதாயத்தை வேட்பாளர் எங்க எந்த ஊர்லயும் விட மாட்டோம் அது எங்க எதிர்ப்பை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒத்தால வந்து இருக்க மாட்டோம் ஒட்டு மொத்த ஊரோட அடிச்சு ஓட விட்டுருவோம் தேசியம் என்று பேசின்றாரே திடீர்னு என்று ஏன் இப்ப வந்து தென் மாவட்ட படுகொலைகளை கையில் அடிக்கிறார் என்று சிலர் கேட்கிறாங்க யாருக்கு இந்து ஒற்றுமைகள் வேணுமோ அவங்க வந்து இந்த கூலிப்படையில இந்த கலவரக்காரர்களை அடக்கி வைக்கணும் பாதிக்கப்பட்டவர்கள் கிட்ட வந்து எப்படி சமரசம் செய்ய வேஸ்ட் நீ ஆறு முறை அட்டம் இல்லை அறுநூறு முறை பண்ணாலும் நாங்கள் தலைமுறை தலைமுறையாக வந்துட்டே இருப்போம் இந்த மது டாஸ்மாக் என்று நம் மீது ஏவப்பட்டிருக்கிற வன்முறையே தேவைப்பட்டால் வன்முறையாலேயே கடைகள் எல்லாம் காலி செய்ய வேண்டிய நேரம் வரும் இந்த டாஸ்மாக் உடச்சா ஒன்றும் பெரிய வழக்கெல்லாம் வந்து இந்த சமுதாயத்தில் பல சிறைப்பறவைகள் இருக்கிறார்கள் கள போராளிகள் எல்லாம் இருக்கிறாங்க ஒரு சில வளர்ந்து கெட்டவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் சரியாக இருக்கிறாங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் புதிய தமிழக கட்சியின் இருபத்தி ஏழாவது ஆண்டு துவக்க விழா மாநாடு இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு புதிய தமிழன் கட்சியின் முதல் மாநில மாநாடு நடத்தப்பட்டது அண்ணன் சவரி அவர்கள் பேசியது போல அன்று கட்சி இருந்த நிலை நிலைமை வேறு சமூகத்துக்கு இருந்த பிரச்சனைகள் வேறு கட்சியுடைய கோரிக்கைகளாக இருந்தது வேறு இன்று அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விட்டு புதிய கோரிக்கைகளுடன் புதிய பிரச்சனைகளுடன் புதிய தீர்வுகளைக்கான எதிர்நோக்கி இங்கே கூடியிருக்கிறோம் அந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மேலே வெளியிருந்து பெரிய தாக்குதல்கள் வரும் அரசு அடக்குமுறைகள் வரும் அரசு அரசின் அதிகாரத்தின் துணையோட சில கூலிப்படை கும்பல்களும் களவாணி கும்பல்களும் நடத்த வருவாங்க இன்னைக்கு பண்ண முடியாது இன்னைக்கு அடிச்சா சும்மா இருப்போமா அதையெல்லாம் மாற்றியாச்சு அன்றையெல்லாம் மாற்றிட்டு இந்த மாற்றப்பட்ட சமூகம்தான் இது இதெல்லாம் தான் இளைஞர் உணர்ந்து கொள்ளணும் அப்ப இன்னைக்கு நம்ம வந்து மதுவிலக்கே இலக்கு என்ற ஒரு உன்னத கோரிக்கையோட ஒரு மாநாடு மாநாடாக திரண்டு இருக்கிறோம் பல பேர் யோசிச்சிருக்கலாம் டாக்டர் ஐயா முப்பது வருஷமா மது விலக்கு சாராயம் குடிக்காத குடிக்காத என்று சொல்லிட்டு இருக்கிறாரு அதுவும் குறிப்பா இந்த ஒரு வருஷமா எண்ணற்ற போராட்டங்கள் டாஸ்மாக்க்கு எதிராக டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெற்று வருது இந்த ஜனவரி மாதத்துல ஆயிரக்கணக்கான போய் ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி சென்றோம் அங்கே போய் ஒரு லட்சம் கோடி ஊழலை அப்பதான் தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்குறதே தெரியும் தொடர்ந்து அதை தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டே இருந்தோம் நம்ம செந்தில் பாலாஜி தாங்க முடியாம டாக்டர் ஐயா மேல மாட நஷ்டிடு வழக்கு கூட கொடு கொடுத்து பார்த்தான் கொடுத்து அடுத்த நாளே நெஞ்ச வலி வந்துச்சு தூக்கிட்டு போய் ஜெயில வச்சிட்டாங்க இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல அதுதான் ஏன் இத்தனை போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம் அதை நினைச்சு பார்த்தா அதை நம்ம யோசிச்சு பார்த்தா தான் தெரியும் நம்ம இனிமேல நம்மள வெளியே இருந்து அடக்க முடியாது வெளியே இருந்து அடிச்சா நம்ம அடிக்க அடிக்க மேல மேல எந்திரிப்போம் அதை நம்ம டாக்டர் ஐயா ட்ரைனிங் கொடுத்துட்டாரு இனிமேல் வெளியே இருந்து அடிச்சா இவங்க அரசியலா வருவாங்க இவங்க திருப்பி அடிப்பாங்க தேவையில்லாத நம்ம பிரச்சனையை நம்மளே எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி ஆயிரும் அப்படின்னு நினைக்கும் அதனாலதான் நம்ம உள்ளுக்குள்ளே இருந்தே கரையான போல கரைக்கணும் இந்த சமூகத்தை அப்படின்னு நினைச்சதா இவன் அவனுடைய முதல் ஆயுதமே மது மதுதான் இந்த சமுதாயத்தின் மீது இன்றைய திணிக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒடுக்குமுறையே மது தான் டாஸ்மாக் தான் இங்கே உள்ளுக்குள்ள இருந்து அதை ம இளைஞர்களை குடிக்க வைச்சு வச்சு இளைஞர்களையும் ஆண் ஆண்களையும் குடிக்க வை குடிக்க வச்சு வச்சு அவன் மன ரீதியாக அவனை சிந்திக்க விடுறது கிடையாது உடல் ரீதியாக ஒரு எதிர்ப்பு சக்தி கிடையாது ஒரு கோபம் வருவது கிடையாது ஒரு சமூக பற்று கிடையாது ஒரு இனப்பற்று கிடையாது ஒரு தேசம் என்ற பட்டுக்கடி எதுவுமே கிடையாது அவர்கள் பிடித்து வைத்த மண் சிலையை போல் இருக்கணும் அப்படி இருக்கும்போது அப்படி இருக்க வைக்கிறதுக்கு தான் அவன் முழுக்க முழுக்க அவனுடைய நோக்கமே அதற்கு அவனுடைய முதல் ஆயுதமே அந்த மதுங்கிறது தான் இந்த டாஸ்மாக கொண்டு வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி போல நம்ம மக்கள் வாழுகிற ஊருக்கு பக்கத்துல எல்லாம் வைக்கிறது இவனை எப்படி நிறைய குடிக்க வைக்கிறது தான் அதுக்குன்னே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பத்து பதினஞ்சு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலேயே உட்காந்து இவர்களை குடிக்க வைக்கலாம் எல்லா சமூகத்தை இந்த சமூகத்தில் குடிக்க வச்சே நாசமாக்கணும் என்பது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டமாகவே இங்கு போயிட்டு இருக்கு இதற்கெல்லாம் கணக்கில் கொண்டுதான் ஐயா வந்து மீண்டும் மீண்டும் இந்த மதுவுக்கு எதிரான போராட்டம் மதுவுக்கு எதிரான மக்கள் பிரச்சாரம் என்று எல்லாத்தையும் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறார் இப்ப வந்து நம்ம கடந்த ஒரு ஆண்டுகளாக மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம் அதற்கு முன்பு இந்து ஒற்றுமை மாநாடு என்று போற்றோம் தமிழர் ஒற்றுமை என்று பேசுகிறோம் தேசியம் என்று பேசுகின்றார் திடீர்னு என்று ஏன் இப்போ வந்து தென் மாவட்ட படுகொலைகளை கையில் எடுக்கிறார் என்று சிலர் கேட்கிறாங்க வேற யார் எடுப்பா ஐயா எடுக்காம வேற யார் எடுக்கிறது இந்த போ இந்த போராட்டங்களை அது கொலைகள் நடந்துட்டுதான் இருக்கு டாக்டர் டாக்டரை எடுக்கிறதுக்கு முன்னாடி யாராவது பேச வந்தாங்களா இன்னைக்கு வருவாங்க நம் தலைவர் அவர்கள் போராட்டம் அறிவித்த பிறகு அதை பற்றி பேசிய பிறகு கலவாணிகளை நேரடியாக பேரை சொல்லி பேசிய பிறகு இன்னைக்கு எல்லாரும் பேச வருவாங்க ஆனால் அதற்கு முன்பு ஆமா இந்து ஒற்றுமை தான் பேசினோம் நீ கொலை நடக்கிறதுக்கு என்று எங்கள் மதத்தை நாங்கள் விட்டுவிட முடியாது எங்கள் அடையாளத்தை விட்டுவிட முடியாது தேவேந்தருக்குள்ள வேளாளர் என்று தான் நாங்கள் இருக்க முடியும் ஆயிரம் ஆயிரம் வருஷமா எங்களுடைய உழைப்பு எங்களுடைய போராட்டத்தை எங்கே நாங்கள் போராடி இந்த அடையாளத்தை கா காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் ஏதோ இவர்களுக்காக ஒரு களவாணி கூட்டம் எங்களை எதிர்க்கிறது என்பதற்காக அதையெல்லாம் விட்டுவிட முடியாது நீ ஆறு முறை எட்டம் இல்லை அறுநூறு முறை பண்ணாலும் நாங்கள் தலைமுறை தலைமுறையாக வந்துட்டே தான் இருப்போம் அதுல இதெல்லாம் நீ எல்லாம் அப்படியெல்லாம் நீ ஒருத்தாள எல்லாம் நீ அழிச்சிட முடியாது ரெண்டாயிரம் வருஷமா உங்களை நாங்க அடக்கி வச்சு நீ என்னதான் மண்ணை பார்த்தாலும் உங்களை நான் விட மாட்டோம் நாங்க அது போல நம்ம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து இப்ப பல பரவாயில்ல சில அமைப்புகள் எல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லுகிற பாதையிலே நடப்பாங்க நம்ம கூட வந்து சேராட்டி ஒட்டாமையும் கூட தலைவர் அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் எடுத்தால் பட்டியல் வெளியேற்றம்னு பின்னாடியே கோரிக்கை வச்சுட்டு வருவாங்க தென் மாவட்ட கொலைகள்னு எடுத்தா அதே மாதிரி பின்னாட்டு பாடங்கள் வருவாங்க ஒரு சில வளர்ந்து கெட்டவர்களை தவிர மற்றவரெல்லாம் சரியாக தான் இருக்கிறாங்க அது போல தலைவர் அவர்கள் இப்போ சில இன்னொரு புது கூட்டம் பிரகாஷ் அவர்கள் பேசி இது போல நம்மளை புகழ்ச்சி நாம் தமிழருங்கிறது பாஜகங்கிறது அவங்க எல்லாம் நம்மளை புகழ்ச்சி நம்ம ஜாதியை புகழ்ந்து பேசலாம் யார் வேணாலும் புகழ்ந்து பேசலாம் புகழ்ந்துட்டா நம்ம அப்படியே நம்ம அப்படியே புகழ்ந்துட்டா நம்மளுக்கு பெரிய இது வந்துருது சந்தோஷம் வந்துரும் அவனை ஜெயிக்க வச்சுட்டு அடுத்த வேலையை பாக்க போவோம் அவன் புகழ்வான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை பேச வருவானா பேச வரல புகழ்ச்சுன்னா புகழ்ந்துட்டா மட்டும் போதுமா எல்லாரும் நான் வேணா யார வேணாலும் புகழ்ந்துட்டு போவேன் ஆனா அவன் எனக்கு ஓட்டு போடுவானா நான் புகழ்ந்துட்டேன் என்பதற்காக அவன் ஓட்டு போட மாட்டான் நம்மளுக்கு நம்மளுக்கே அந்த தாழ்வு மனப்பான்மை அவன் புகழ்ந்துடான்னு பிரச்சனை போது அவன் வரல இல்ல எந்த பிரச்சனைக்கு வந்தான் இந்து ஒற்றுமை பேசுறவங்க வந்தார்களா இந்துக்கள் ஒற்றுமை வேணும் போராடியவர்கள் நாங்க அதற்காக எங்களுடைய எங்க நாங்கள் பாதிக்கப்படும்போது நாங்கள் கொலை செய்யப்படும்போது போது இதை சமரசம் பண்ணிட்டு அங்கே வந்து ஒற்றுமைக்கு நாங்க எப்படி போராட முடியும் யாருக்கு இந்து ஒற்றுமைகள் வேணுமோ அவங்க வந்து இந்த கூலிப்படையிலும் இந்த கலவரக்காரர்களை அடக்கி வைக்கணும் உங்களுக்கு தேவையில்லாத இன்று ஒற்றுமை நாங்க மட்டும் அடிபடுற நாங்க எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் கிட்ட வந்து எப்படி சமரசம் செய்ய சொல்லுவேனி அதனால அதையெல்லாம் விட்டு விட்டு எல்லாம் நாங்கள் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் ஒரு காலத்திலும் இந்த சமுதாயத்துக்காக இந்த சமுதாயத்தை விட்டு கொடுத்து சமரசம் செய்துள்ள விடமாட்டார் டாக்டர் ஐயா அப்படித்தான் எங்களை இந்த புதிய தவணம் கட்சி வளர்த்திருக்கிறார் அப்புறம் இந்த தேர்தல்னு வரும்போது இந்த இது போல நம்ம இந்த சிலரை எதிர்க்க வேண்டிய இந்த மாதிரி கொலைகளுக்காக சிலரை எதிர்க்க வேண்டிய நேரம் வந்துருக்கு தேர்தல்ன்னு வரும்போது நம்மளுக்கு எதிராக அந்த தொகுதியில இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் என்று பேசறதுக்கு பிரச்சாரத்துக்கு கண்டவான் கேட்டு காசை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க இனிமேல் நீ அந்த ஆயுதம் எடுத்தீங்கன்னா அதே ஆயுதத்தை நாங்களும் எடுக்க வேண்டிய தேவை வரும் நீ பேசிட்டு வர உன் ஜதிக்கார எல்லா ஊருக்கும் வருவான் அவன் திமுகவோ அண்ணா திமுகவோ பாஜகவோ காங்கிரஸ் திடீர்னு மாத்திட்டு அவன் புண்ணியவன் ஆயிட மாட்டான் நீ எங்களுக்கு எதிர எங்க எங்களுக்கு மட்டும் ஜாதி முத்திர அவள் என்ன புதுச்சா திமுக பாஜக தேசியவாதம் ஆயிடுவானா அதெல்லாம் கிடையாது நீ எங்களுக்கு எதிராக அங்க பண்ணினா உங்க அந்த உங்க சமுதாயத்தை வேட்பாளரை எங்க எந்த ஊர்லயும் விட மாட்டோம் அது எங்க எதிர்ப்பை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒத்தால வந்து இருக்க மாட்டான் ஒட்டுமொத்த ஊரோட அடிச்சு ஓட விட்டுருவான் நாங்கள் யாருக்கும் பகை கண்டு போகுது கிடையாது நாங்கள் தமிழர் ஒற்றுமை என்று பேசுகிறோம் தேசியம் என்று பேச அதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல யாரும் பேசாத தேசியத்தை நாங்கள் முதல் முதல தான் பேசுறோம் அப்படி இருக்கிறவர் எங்களை வந்து பாதிக்கப்படும் போது எல்லாரும் ஓடி வந்திருக்க வேண்டாமா யாரும் வரல நாங்கள் இன்னும் டாக்டர் இருக்க மாட்டார் நீ யாரும் வர வேண்டாம் நாங்க போராடிக்கிறோம் எங்களுடைய தீர்வுகளை நாங்க தான் போராடி வாங்கி இருக்கோம் அதனால எல்லாம் இதை புரிந்து கொள்ளணும் நம்ம மது இலக்கை இலக்கு என்று இருக்கிறோம் நம்ம நம்மளுடைய வரலாறு வரும் வன்முறையை வன்முறையால் அடக்கி கொண்டு அடக்கி இருந்தவர்கள் நாம் அது போல இந்த மது டாஸ்மாக் என்று நம் மீது ஏவப்பட்டிருக்கிற வன்முறைய தேவைப்பட்டால் வன்முறையாலேயே கடைகள் எல்லாம் காலி செய்ய வேண்டிய நேரம் வரும் உதயநிதியும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு கவலை இல்லை நீங்க வந்து பண போதையிலும் அதிகார போதையிலும் இருக்கிறீங்க எங்க மக்கள் தான் எங்க இளைஞர்கள் தான் மது மது போலையில சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம் ஒரு எல்லை தான் அந்த எல்லைக்கு மேல போனா பல பல வழக்குகளை பார்த்தாச்சு இந்த சமுதாயத்துல பல சிறைப்பறவைகள் இருக்கிறார்கள் அப்படியே களப்போராளிகள் எல்லாம் இருக்கிறாங்க இந்த டாஸ்மாக் உடச்சா ஒண்ணு பெரிய வழக்கெல்லாம் வந்துராது என்ன வன்முறை எது பொது சொத்து இந்த சாராய பாட்டிலும் அரசுடைய பொது சொத்தா இதுதான் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்த லட்சணமா என்ன வேணுமோ அது எங்களுக்கு இது வேண்டாம் என்றால் நீங்கள் அதை நீக்கி கொள்ளுங்கள் மது விளக்கு கேட்கிறோம் நீ திட்டமிட்டு இங்க மதுவை வந்து திணிக்கிற அப்படின்னா நாங்கள் அதெல்லாம் ஓய மாட்டோம் இதையெல்லாம் வந்து இளைஞர்கள் உணர்ந்து புதிய தமிழகமாக பயணிக்க வேண்டும் என்றும் புதிய தமிழகம் ஆட்சி இன்றல்ல இருபத்தி ஏழு ஆண்டுகள் நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆனாலும் புதிய தமிழகம் இந்த மக்களுக்காக போராடி கொண்டுதான் இருக்கும் ஒரு நாள் இந்த சவுப்பு பச்சை கொடி இந்த கோட்டையில் பறக்க வைப்போம் புதிய தமிழகம் இந்த மக்களுக்கு அதிகாரம் வாங்கி கொடுக்கும் வரை போராடி கொண்டே இருக்கும் என்று நான் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்